நண்பர்களுக்கு வணக்கம். டிஃப்ரெண்ட் க்ரீம்ஸ் அதுக்குண்டான டிஃப்ரெண்ட் ஸ்டோரேஜ் டைம் சொல்லுங்கள். ஃப்ரெஷ் க்ரீமுக்கும் விப்பிங் க்ரீமுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? விப்பிங் க்ரீமில் ஐசிங் சுகர் சேர்க்கணுமா? விப்பிங் க்ரீமை தாவிங் பண்ணதுக்கப்புறம் திரும்ப ரீஃப்ரீஸ் பண்ணலாமா? என்ன இப்படி கேள்வி கேட்டே போகிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது எல்லாமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் லாஸ்ட் டூ மந்த்ஸாக கேட்ட கேள்விகள். நான் இது எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் நீங்கள் கேட்ட கேள்வியெல்லாம் எழுதி வச்சுருக்கேன். ஸோ ஏன் அப்படின்னா ஒரு கியூஎன்ஏ வீடியோ மாதிரி செய்யலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த நீங்கள் கேட்ட கேள்வியெல்லாம் இதில் எழுதி வச்சுருந்தேன். அப்புறம் அந்த கேள்வியெல்லாம் வந்துட்டு ஒரு தடவை படிக்கிறப்ப தான் எனக்கே ரியலைஸ் ஆச்சு, க்ரீம்ஸை பற்றி உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது அப்படின்றது. அதனால தான் இந்த வீடியோவில் க்ரீம்ஸ்னா என்ன, க்ரீம்னா என்ன, அதில் என்ன எத்தனை விதமான வகைகள் இருக்குது, எதை வச்சு அதை கிளாசிஃபிகேஷன் பண்ணுறாங்க, அதை எப்படி ஸ்டோர் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், என்ன விதமான க்ரீம்கள் இருக்குது, மேஜர் வெரைட்டிஸ், இது எல்லாத்தையுமே ஒரு டீட்டெயில்டாக வீடியோவாக பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த வீடியோ நாங்கள் ஷூட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு க்ரீம்ஸை பற்றி, குக்கிங்காக இருக்கட்டும் இல்லை ஐசிங்காக இருக்கட்டும், அதில் உபயோகப்படுத்துகிற க்ரீம்ஸை பற்றின தெளிவு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நாம் டீட்டெயில்டாக க்ரீம் பற்றின வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு க்ரீம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் அப்படின்றது பாலில் கொழுப்பு பகுதி இருக்கு இல்லையா, அதுலேருந்து தயாரிக்கிறது தான். இது எப்படி இருக்கும்னா அதில் கொழுப்பு அதிகமாக இருக்கிறதுனால சூப்பர் ரிச்சாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், அதோட டெக்ஸ்சரு மைல்டாக ஸ்வீட்டாகவும் இருக்கும். இதை வந்து கிளாசிஃபிகேஷன் சொல்லுவோம் இல்லையா, அதை எப்படி வெரைட்டி பிரிப்பாங்க அப்படின்னா அதில் எவ்வளோ கொழுப்பு இருக்குது அப்படின்றத பொறுத்து அதை நிறைய வெரைட்டிஸாக பிரிச்சிருக்காங்க. அது என்ன வெரைட்டிஸ், அது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த க்ரீமை வந்து ரெண்டு மெயின் பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து மில்க் பேஸ்டு, ஒன்று வந்து நான் டெய்ரி, டெய்ரி நான் டெய்ரி அப்படின்றது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு டெய்ரி பேஸ்டு ப்ராடக்ட்ஸ். இப்போ நாம் முதல்ல பேச போகிறது டெய்ரி பேஸ்ட் க்ரீம்ஸை பற்றி. இப்போ இந்த க்ரீம்ஸை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ பட்டர் ஃபேட் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து திரும்ப திரும்ப உபயோகப்படுத்துவேன். பட்டர் ஃபேட் அப்படின்றது என்ன அப்படின்னா இந்த க்ரீம்ஸில் இருக்க கொழுப்பை தான் வந்து பட்டர் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இதை கிளாசிஃபிகேஷன் பண்ணியிருப்பாங்க. நாம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து சிங்கிள் க்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிங்கிள் க்ரீம்ல வந்து பதினெட்டுல இருந்து இருபது பர்சன்ட் வரைக்கும் இந்த பட்டர் ஃபேட் இருக்கும். இப்போ இதில் அந்த இருபது பர்சன்ட் வரைக்கும் தான் ஃபேட் இருக்கிறதுனால இது வந்து பீட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்காது. இதை வந்து போரிங் க்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா இதை வந்து சாஸில் எல்லாம் சேர்க்கலாம், நீங்க கிரேவிஸ்ல சேர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இதுக்கு சேர்க்கறதுனால போரிங் க்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிங்கிள் க்ரீமை நீங்க ஸ்வீட் டிஷ்ஷஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், சேவரி டிஷ்ஷஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா சாஸு, சூப்பு இதுக்கெல்லாம் சேவரி டிஷ்ஷஸ் இதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸ்வீட் அப்படின்னா ஃப்ரூட் சாலட் மேலே கூட இதை சேர்த்துட்டு சர்வ் பண்ணுவாங்க.
அடுத்த வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் க்ரீம் இல்லைன்னா லைட் க்ரீம் அப்படின்றது அதோட பேர். இதில் வந்து இருபதுலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு பட்டர் ஃபேட் இருக்கும். இதுவுமே வந்து அந்த ஃபேட் கண்டென்ட் வந்து முப்பது வரைக்கும் தான் இருக்கிறதுனால விப் பண்ணுறதுக்கு நல்லா இருக்காது. இது மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா? இப்போ நீங்கள் ஸ்டார் ஹோட்டல்ஸ்க்கு போனீங்க அப்படின்னா இல்லை வெளிநாடுகளுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா காஃபி எல்லாம் சர்வ் பண்ணுறப்போ அது கூடவே ஒரு சின்ன குப்பி மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதை மேலே இருக்கிற அந்த பேப்பரை ரிமூவ் பண்ணீங்கன்னா உள்ளே வந்து ஒரு க்ரீம் இருக்கும், காஃபி க்ரீமர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் காஃபியில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பர்பஸுக்கு அதை யூஸ் பண்ணுறதுனால இதை வந்து காஃபி க்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவதாக நாம் பார்க்க போகிறது டபுள் க்ரீம் இல்லைன்னா அதை ரிச் க்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டர் ஃபேட் வந்து நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். இந்த பட்டர் ஃபேட் வந்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால இதை வந்து நீங்கள் விப் பண்ண முடியும். வெரி சிம்பிள். ஒரு க்ரீமில் வந்து எந்த அளவுக்கு ஃபேட் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அது விப் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை விப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பூன் பண்ணிட்டோ இல்லைன்னா பைப்பிங் பேக் யூஸ் பண்ணி பைப் பண்ணியோ டெசர்ட் கூடலாம் நீங்கள் இதை சர்வ் பண்ணலாம். இப்போ நாலாவதாக பார்க்க போகிறது விப்பிங் க்ரீம் அப்படின்றது. ஸோ இதுதான் வந்து இப்போ நிறைய க்ரீம் செல் பண்ணுற கம்பெனிஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்ரி பேஸ்டு விப்பிங் க்ரீம் அப்படின்னு வரும். அதில் மெயினாக இதுதான் கொடுப்பாங்க. இதில் வந்து பட்டர் ஃபேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த முப்பத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் இருக்கிறது வந்து நீங்கள் விப் பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம். ஆனால் ஒரே விஷயம் என்ன அப்படின்னா இது விப் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அந்த விப்பிங் வந்து தாங்காது, உடனே யூஸ் பண்ணுறது நல்லது. அது ஒன்று. ரெண்டாவது, இதை விப் பண்ணுறப்போ கீழே வந்து ஒரு பவுலில் ஐஸ் வச்சுட்டு நீங்கள் விப் பண்ணுற க்ரீமை வந்து இன்னொரு பவுலில் போட்டு அந்த ஐஸ் மேலே வச்சு விப் பண்ணீங்க அப்படின்னா அந்த டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அது கூட லைட்டாக அப்படியே சுகர் சேர்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா விப் பண்ண விப் பண்ண அப்படியே ஏரேஷன் ஆகும். ஸோ அது ரொம்ப அதிகமாக ஓரளவுக்கு அந்த நான் டெய்ரி அளவுக்கு உங்களுக்கு ஃப்ராத்தியாக வராது, ஓரளவுக்கு ஃப்ராத்தியாக வரும். வந்த உடனே இமிடியேட்டாக அதை யூஸ் பண்ணணும். இதை நீங்கள் டெசர்ட்ஸில், மூசஸில் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணலாம். ஸ்டெபிலிட்டி ஆனால் கம்மியாக இருக்கும். கமர்ஷியலாக கிடைக்கிற இந்த டெய்ரி விப் க்ரீமில் வந்து ஸ்டெபிலைசர், எமல்சிஃபயர்லாம் சமயத்தில் சேர்த்துருப்பாங்க. அது நீங்கள் பாக்கெட் வாங்குறப்போ அது பின்னால் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அது சேர்த்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஸ்டெபிலைஸாக இருக்கும். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா ஹெவி க்ரீம் இல்லை ஹெவி விப்பிங் க்ரீம் அப்படின்றது. அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா இதில் வந்து நாற்பது பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு பட்டர் ஃபேட் இருக்கும். இதையும் நீங்கள் விப் பண்ணலாம். விப் பண்ணிவிட்டு முதல்ல சொன்ன அந்த க்ரீம் மாதிரியே இதையும் நீங்கள் எல்லா டெசர்ட் டெசர்ட்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஏன் அதுவும் இருக்குது இதுவும் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலருக்கு வந்து ஃபேட் கண்டென்ட் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவ்வளோ ஃபேட் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வாங்கி உபயோகப்படுத்தலாம். ஆறாவதாக ஒரு வெரைட்டி இருக்குங்க. அது பேர் வந்து கிளாட்டட் க்ரீம் சொல்லுவாங்க, இல்லை டெவன்ஷயர் க்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பிரிட்டனில் வந்து ஃபேமஸ் ஆனது. இது அந்த ஸ்கான்ஸ்ன்னு சொல்லிட்டு பிரிட்டனில் டீ டைமில் சாப்பிடுவாங்க. அது மேலே கூட அப்ளை பண்ணிட்டு சாப்பிட்றது வந்து அங்கே ட்ரெடிஷ்னலாக இருக்கிற ஒரு பழக்கம். இப்போ கிளாட்டட் க்ரீமில் டெவன்ஷயர் க்ரீம் அப்படின்ன உடனே கன்ஃபியூஸ் ஆக வேண்டியதில்லை. நம்ம ஊரில் வந்து அது மாதிரியே ஒரு ஐட்டம் இருக்குது. அதை வந்து நம்ம மலாயின்னு சொல்லுவோம். இப்போ அந்த க்ரீம் இருக்கு இல்லையா, க்ரீமவே வந்து ஃபர்தராக ஹீட் பண்ணி அதில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட்டை குறைச்சிட்டு ஃபேட் கண்டென்ட் அதிகமாக்குறப்போ கிடைக்கிறது தான் இது. நம்ம ஊர் மலாய் மாதிரியே இருக்கும் அது. அதை தான் வந்து கிளாட்டட் க்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து விப் பண்ண முடியாது, ஏன்னா அதில் வாட்டர் கண்டென்ட் ரொம்பவே குறைவாக இருக்கும்.
இது அந்த மலாய் மாதிரி இருக்கிறதுனால குக் பண்ணுறதுக்கும் இது அவ்வளோ நல்லா இருக்காது. ஜஸ்ட் ஃபினிஷிங்ஸுக்கு தான் மோஸ்ட்லி இதை யூஸ் பண்ணணும். இல்லைன்னா அது மே மேலேயாவது அப்ளை பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இருக்கிறதுலையே இதில் தான் ஹையஸ்ட் அமௌண்ட்டாக பட்டர் ஃபேட் இருக்கும். ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது சதவீதம் இருக்கும். ஏழாவதாக ஒரு வெரைட்டி இருக்குங்க. அதை வந்து ஃப்ரெஞ்சில் சொல்லுவாங்க க்ரெம் ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்துட்டு முப்பத்தி ஒம்பது பர்சன்ட் வரைக்கும் பட்டர் ஃபேட் இருக்கும். நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு அதில் லாக்டோபேசிலஸ் பாக்டீரியாவை கொடுத்து அதை வந்து லைட்டாக ஃபெர்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம தயிர் பாலில் வந்து லாக்டோபேசிலஸ் பாக்டீரியா சேர்க்குறப்போ அது வந்து தயிர் ஆகும். அதே லாக்டோபேசிலஸ் பாக்டீரியா வந்து க்ரீமில் சேர்க்குறப்போ சவர் க்ரீம் ஆகும். ஸோ இதில் வந்து லைட்டாக சவர் க்ரீம் இருக்கும். க்ரெம் ஃப்ரெஷ் அப்படின்றது வந்து ஃப்ரெஞ்சில் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம்னு அர்த்தம் வரும். ஆனால் இது வந்து லைட்டாக சவர்னஸ் இருக்கும். இதையுமே வந்து நீங்கள் விப் பண்ண முடியாது. இது வந்து டைரெக்டாக டிஷ்ஷஸில் அப்படியே யூஸ் பண்ணி சர்வ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த சீஸ் கேக்லாம் பண்ணுறப்போ ரெசிபியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சவர் க்ரீம் சேர்க்கணுன்னு இருக்கும். அதுக்கு வந்து இது சேர்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் சேவரி டிஷ்ஷஸ்க்கும் சேர்த்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குங்க க்ரீமில். இதெல்லாம் போக வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போயிருக்கிறப்போ இல்லை கமர்ஷியல் நீங்கள் பேக்கரி வச்சுருந்தீங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம் வாங்கியிருப்பீங்க. அப்போ அந்த ஃப்ரெஷ் க்ரீம் வாங்குறப்போ இப்போ சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னா சில க்ரீம்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிலேயே இருக்கும். சில க்ரீம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீசரில் இருக்கும். ஸோ என்ன டிஃப்ரென்ஸ் அதுக்கு அப்படின்னா, அந்த வெளியில் வச்சுருக்காங்க இல்லையா அந்த ஃப்ரெஷ் க்ரீம் சொல்லிட்டு, அது வந்து ஒரு ஹை ஹீட்டில் வந்து அதை பேஸ்டரைஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா அது கூலிங் மெத்தட் பண்ணிவிட்டு அதை பாக்கெட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பாக்கெட் பண்ணது வந்து வெளியில் இருக்கலாம் அப் டு த்ரீ மந்த்ஸ் இல்லை ஃபோர் மந்த்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பைரி டைம் போட்டிருக்கும். பட் அந்த க்ரீம்லாம் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா, ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா ரெண்டு நாளைக்குள்ளே யூஸ் பண்ணுறது வந்து கரெக்டாக இருக்கும். அதுதான் அதோட ஷெல்ஃப் லைஃப். ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் தாராளமாக கூல் ட்ரை பிளேஸில் வெளியிலேயே இருக்கலாம். இன்னொன்று இருக்குது, குக்கிங் க்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த குக்கிங் க்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூராக ஃப்ரெஷ் க்ரீமாக இருக்காது. அதில் வேறு இன்க்ரீடியன்ஸும் நிறைய இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த குக்கிங் க்ரீம் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்க நான் இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இதில் போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். முதல் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா வாட்டர், அதுக்கப்புறம் எடிபிள் வெஜிடபிள் ஃபேட் அதில் இருக்குது, ஹைட்ரோஜனேட்டட் ஆயில் இருக்கு இல்லையா அது, அப்புறம் லிக்விட் குளுக்கோஸு, மில்க் சாலிட்ஸ்ன்றது மில்க் பவுடரு, எம்எல்சிஃபயர்ஸ் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கெமிக்கல் நேம்ஸாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அசிடிட்டி ரெகுலேட்டர் இருக்குது, அதில் ஸ்டெபிளைசர்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த குக்கிங் க்ரீம்னு இருக்கிறது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் க்ரீம் இல்லை. ஏன் இது உப ஏன் இது தயாரிக்கிறாங்க விற்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய கிச்சன் அப்ளிகேஷன்ஸுக்கு இதை யூஸ் பண்ணலாம். சாசஸில், சூப்பில், இல்லை மேலே அந்த பட்டர் சிக்கன்லாம் வாங்குறப்ப மேலே க்ரீம் போட்டு வரும். இந்த மாதிரி பர்பஸஸ்க்குலாம் யூஸ் பண்ணலாம். விலை வந்து ஃப்ரெஷ் க்ரீமோட கம்பேர் பண்ணால் கம்மி. அதனால் நிறைய ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் இது வந்து உபயோகப்படுத்துவாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் என்னென்ன வெரைட்டியில் டெய்ரி டெய்ரி பேஸ்டு க்ரீம்ஸ் இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம பேசணும். நான் டெய்ரியில் வந்து அந்த சோயா பேஸ்டு க்ரீம் ஏற்கனவே இன்னொரு வீடியோலையும் அதை பற்றி பேசியிருப்போம். இருந்தாலும் அது வந்து மில்க் பேஸ்டாக இல்லாமல் சோயா பேஸ்டு யூஸ் பண்ணி தயாரிக்கிறது. அதில் வந்து ஸ்டெபிலைசர்ஸ், எமல்சிஃபயர்ஸ், அந்த ஃப்ராத்தியா நிறைய வால்யூம் வர்றதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அதில் சேர்த்துருப்பாங்க வெனிலா ஃப்ளேவர்லேருந்து. ஸோ காமனாக அதிகமாக அதுதான் உபயோகப்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னா அதோட ஸ்டெபிலிட்டி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய வால்யூமும் கிடைக்கும் உங்களுக்கு, காஸ்ட் வைஸாக அது எஃபெக்டிவாகவும் இருக்கும். ஸோ ஸோ காமனாக அந்த நான் டெய்ரி விப்பிங் க்ரீம் அப்படின்னு சொல்கிறது வந்து இண்டஸ்ட்ரியில் நிறைய உபயோகப்படுத்துவாங்க. அதுலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதுலேயே இந்த என்ஹான்ஸ்டு ஃப்ளேவர்ஸு, என்ஹான்ஸ்டு ரிச்னஸ்ஸு அந்த இதெல்லாம் பேஸ் பண்ணி நிறைய வெரைட்டிஸ் வரும். ஸோ இதுதாங்க வந்து பேசிக்காக இருக்கிற க்ரீம் வெரைட்டிஸ் மார்க்கெட்டில். இப்போ அதோட ஸ்டோரேஜஸ் எல்லாம் எப்படி, ஷெல்ஃப் லைஃப்லாம் எப்படி அப்படின்றத குயிக்காக பார்க்கலாம். இப்போ விப்பிங் க்ரீம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஃப்ரோசனில் வரும். ஃப்ரோசனில் இருந்ததுன்னா ஒரு வருஷம் கூட தாங்கும், up to one year. So அதை வந்து எப்படி ப்ராப்பராக தாவிங் பண்ணணும் அப்படின்னா, தாவிங் அப்படின்றது வந்து நீங்கள் உபயோகப்படுத்துகிற ஃப்ரீசரில் இருந்தீங்கன்னா ஃப்ரோசனாக இருக்கும், அப்படி அப்படி எடுத்து உபயோகப்படுத்த முடியாது இல்லையா? அதை வந்து உபயோகப்படுத்துகிற கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரணும். அதுக்கு பேர் தாவிங் சொல்லுவோம். அந்த தாவிங் வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் இன்னைக்கு வந்து அந்த விப் க்ரீமை உபயோகப்படுத்த போறீங்கன்னா நேற்று நைட்டே அதை ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிடணும். ஃப்ரீசரில் மைனஸ் எயிட்டீன் டிகிரி செல்சியஸில் இருக்கும். மைனஸ் பதினெட்டில் நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டீங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு அது ப்ளஸ் ஃபைவ் டிகிரி செல்சியஸ்க்கு வந்துடும். அதை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அந்த ஃபைவ் டிகிரி செல்சியஸ் கோல்டு அதில் இருக்கும், அதில் அப்படியே விப் பண்ணணும். ஸோ இந்த ப்ராசஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த விப்டு க்ரீமுக்கு ரிசல்ட்டும் பெட்டராக இருக்கும், வால்யூமும் பெட்டராக இருக்கும். இதை நீங்கள் விப் பண்ணதுக்கப்புறம் மூணுலேருந்து நாலு நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். அதுக்கு மேலேயும் கூட கொஞ்சம் ஸ்டோர் பண்ணலாம். ஆனால் அதில் என்ன ஆகும்னா அந்த ஏரேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்கும், ஷைனிங் போயிடும், ஒரு மாதிரி பரபரன்னு இருக்கும். ஸோ பெஸ்ட் ரிசல்ட் அப்படின்னா அதிகபட்சமாக நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு உபயோகப்படுத்தலாம். இப்போது நீங்கள் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க, தாவிங் பண்ணி பாக்கெட்லாம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் திரும்ப ஃப்ரீஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு. அது வந்து அந்த கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ண ப்ராசஸை பொறுத்து நீங்கள் பாக்கெட்ஸில் பார்த்தீங்கனாலே இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். பட் தாவிங் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் ஃப்ரீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் மோஸ்ட் ஆஃப் the க்ரீம்ஸில் போட்டிருக்கோம். ஒரு சில இதில் வேணால் திரும்பவும் ஃப்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்கோம். ஈவன் விப் பண்ணதே கூட விப் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஒரு சில இதில் பார்த்தீங்க அப்படின்னா விப் பண்ணிட்டு திரும்ப ரீஃப்ரீஸ் கூட பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ விப் க்ரீம் இல்லைங்க, இந்த ஃப்ரெஷ் க்ரீம் இருக்கு இல்லையா, ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, ஒரு பாதி எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்கு, அதை வந்து அடுத்து ஒரு நாள் ரெண்டு நாள் உபயோகப்படுத்துருவீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இல்லைன்னா அது வந்து நீங்கள் திரும்பவும் ரீஃப்ரீஸ் பண்ண முடியும். ஸோ அது எப்பயுமே நீங்கள் அந்த க்ரீம்ஸ் எல்லாம் வாங்குறப்போ பின்னால் திருப்பி என்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ ஃபேட் அதில் இருக்குன்னு பாருங்க.
எவ்வளோ நாள் அதில் ஸ்டோர் பண்ண முடியும், என்ன ஸ்டோரிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அதுக்கெல்லாம் அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ரீசன் இருக்கும். ஸோ அதை எப்பயுமே ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு எப்பயுமே பெஸ்ட். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஃப்ரெஷ் க்ரீம்லாம் வந்துட்டு அப்படியே ஷெல்ஃபில் இருக்கும் இல்லையா, என்ன ஆகும்னா அந்த ஃபேட் கண்டென்ட்லாம் வந்து அது ஹெவினஸாக இருக்கும், அது அப்படியே கீழே போயிடும், மேலே வந்து அந்த வாட்டர் வந்துடும். ஸோ எப்பயுமே வந்து நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் உபயோகப்படுத்துறதுக்கு முன்னால் அந்த கண்டெய்னரை வந்து ஷேக் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறமா உபயோகப்படுத்துங்க. அது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, இப்போ நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் ஸ்டோரில் வாங்க போறீங்கன்னா அதில் பார்க்குறப்போ எக்ஸ்பைரி டேட்டு வந்து இன்னும் கடக்கலை, இன்னும் நாள் இருக்குது அப்படின்னாலும் அந்த பாக்கெட் வந்து உங்களுக்கு பஃபாக இருந்ததுன்னா அதை வாங்கக்கூடாது. ஏன்னா எக்ஸஸான இடத்துல ஹீட் இருக்கிற இடத்துல அதை ஸ்டோர் பண்ணியிருக்கலாம், அதனால வந்து உள்ள அந்த கேசஸ் ஃபார்ம் ஆகி அது வந்து பஃபாக இருக்கும், அது கெட்டு போயிருக்கும், அது நல்லா இருக்காது. அது கெட்டு போனதுக்கு இண்டிகேஷன் தான் அந்த பாக்கெட் வந்து பஃப் ஆகிறது. பஃபாக இருந்தால் தயவுசெய்து அதை வாங்காதீங்க. விப்பிங் க்ரீமில் ஐசிங் சுகர் சேர்க்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து டெய்ரி பேஸ்டு விப் க்ரீம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் சமயத்தில் சுகர் சேர்த்து விப் பண்ண வேண்டியிருக்கும். இல்லைன்னா அந்த பாக்கெட்டை செக் பண்ணீங்கன்னா அதில் சுகர் போட்டிருந்ததுன்னா நீங்கள் அது கூட சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ டெய்ரி ஃப்ரீ விப் க்ரீமில் வந்து ஏற்கனவே சுகர், வெனிலா எசன்ஸ் எல்லாம் சேர்த்து தான் வரும். நீங்கள் அப்படியே விப் பண்ணீங்கன்னா மட்டும் போதும், அதுலேயே வந்து தேவையான ஸ்வீட் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த ஸ்வீட் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா சேர்க்கலாம். பட் இன்னொரு விஷயத்த நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ மூஸ் செய்கிறதா இருந்தாலும் சரி, கேக் செய்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் அதிலெல்லாம் சுகர் சிரப் சேர்ப்பீங்க, சுகர் சேர்ப்பீங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக சேர்க்கணுமா, அந்த அளவுக்கு ஸ்வீட் வேணுமா அப்படின்றத பேஸ் பண்ணி தான் அது முடிவு பண்ணணும். மோஸ்ட்லி அதுலேயே சர்க்கரை இருக்கும் விப் க்ரீமில், நீங்கள் விப் பண்ணீங்கனாலே போதுமானது. ஒரு ஃப்ரெண்டு வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, can we mix butter and fresh cream icing அப்படின்ட்டு. பட்டர் க்ரீம் ஐசிங்கையும் ஃப்ரெஷ் க்ரீம் ஐசிங்கையும் மிக்ஸ் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாங்க. மிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதான் என்னோட பதில். ரெண்டோட டெக்ஸ்சர், டேஸ்ட்டு எல்லாமே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். அது அதில் இருக்கிற ஏரேஷன், அதில் இருக்கிற டென்சிட்டியே வேற, இது வேற. இதை அதில் சேர்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கிற ஏரெல்லாம் போயிடும், அனாவசியமானது. ஸோ என்னோட பதில் சேர்க்கக்கூடாது அப்படின்றது தான். இன்னொரு ஃப்ரெண்ட் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, difference between fresh cream and whipping cream. I think உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் என்னென்ன க்ரீம்ஸ் எல்லாம் விப் பண்ண முடியும், எது விப் பண்ண முடியாது, டெய்ரி விப் க்ரீம் என்ன, நான் டெய்ரி விப் க்ரீம்னா என்ன அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு குக்கிங்கில், ஐசிங்கில், ஜென்ரலாக யூஸ் பண்ணுற, கிச்சனில் யூஸ் பண்ணுற க்ரீம்ஸ், கிச்சனில் இல்லை பேக்கரியில் யூஸ் பண்ணுற க்ரீம்ஸோட டைப்ஸ் என்ன, அதோட உபயோகங்கள் என்ன, எப்படி ஸ்டோர் பண்ணணும், என்ன வெரைட்டிஸ் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த உபயோகமான வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப். இதில் இந்த வீடியோவில் எதனா சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, அதுக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.